ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. அத்தியாயம் கறுப்பும் சிவப்புமான காமாட்சி. அம்பாளை பற்றிய பல ஸ்தோத்திரங்கள் இருக்கின்றன. இவற்றில் ஆதிசங்கர பகவத் பாதர்கள் செய்த சௌந்தர்ய லகரியும் மூக கவி செய்த பஞ்சசதியும் ஈடு இணை இல்லாமல் இருக்கின்றன. தேர்ந்த சைத்ரிகன் ஒருவன் அம்பாளின் ஸ்வரூபத்தை எழுதி காட்டுகிற மாதிரி இவை அம்பிகையின் திவ்ய வடிவத்தை அப்படியே நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்திவிடும். அவளுடைய மகிமையினால் நம் மனசு மூழ்கி கிடக்கும்படி செய்யும். கண்ணுக்கும் மனசுக்கும் எட்டாத பராசக்தியை கண்ணால் காணவும் மனசால் அனுபவிக்கவும் செய்கிற வாக்சக்தி சௌந்தர்ய லகரிக்கும் மூக பஞ்சசதிக்கும் உள்ளது. கம்பீரம் அத்தனையும் சௌந்தர்ய லகரியில் அடங்கியிருக்கிறது. மார்த்தவம் மிருதுத்தன்மை முழுவதும் மூக பஞ்சசதியில் உள்ளது. மூகன் என்றால் ஊமை என்று அர்த்தம். ஊமையாக இருந்த ஒரு பரம பக்தர் காஞ்சிபுரத்தில் குடிகொண்டுள்ள ஜெகன்மாதா காமாட்சியின் கிருபாகடாட்சத்தையும் அவளுடைய தாம்பூல உச்சிஷ்டத்தையும் பெற்று உடனே அமிர்த சாகரம் மாதிரி ஐநூறு ஸ்லோகங்களை பொழிந்து தள்ளிவிட்டார். அதைத்தான் மூக பஞ்ச சதி என்கிறோம். பஞ்ச என்றால் ஐந்து, சத என்றால் நூறு. இதிலே காமாட்சியின் நிறத்தை சொல்லுகிற போது செக்கச் சிவந்தவள் என்றும் பல இடங்களில் கூறியிருக்கிறார். கருநிறம் படைத்தவள் என்றும் சில ஸ்லோகங்களில் சொல்கிறார். காஷ்மீர ஸ்தபக கோமலாங்கலதா, குங்கும பூங்கொத்து போன்ற கோமளக்கொடி, பந்து ஜீவகாந்த் ஜீவகாந்தி முஷா, செம்பருத்தியின் ஒளி படைத்தவள் என்று சொல்கிறார். தாபிஞ்ச ஸ்தவகத்விஷா, கருநீல காயாம்பூவைப் போல் ஒளிருகிறவள் என்றும் கூறியிருக்கிறார். ஏன் இப்படி இரண்டு நிறங்களாகச் சொல்கிறார்? நமக்கு இப்படி ஒருத்தியையே இரண்டு நிறத்தில் சொல்வது புரியவில்லை. சரி, சங்கர பகவத் பாதர்கள் சௌந்தரலகரியில் இதை பற்றி என்ன சொல்கிறார்? ஜெயதி கருணா காசித் தருணா என்கிறது சௌந்தர்யலகரி. நல்லதற்கெல்லாம் உற்பத்தி ஸ்தானமாக சம்பு என்று ஒன்று இருக்கிறது. அது பரபிரம்ம வஸ்து. பரபிரம்மமாக செயலின்றி இருந்தால் போதாது என்று அது லோகத்துக்கு நன்மை செய்வதற்காக ஒரு ஸ்வரூபம் எடுக்கிறது. அதற்குத்தான் அம்பாள் என்று பெயர். நிறமில்லாத சம்பு உலகைத் தாங் காக்கும் கருணையினால் அருணவர்ணம் கொண்டு வெற்றியோடு பிரகாசிக்கிறது. ஜகத்ராதும் சம்போ ஜெயதி கருணா காசித் அருணா என்கிறார் ஸ்ரீ ஆச்சாரியாள்.
சூரியோதயத்துக்கு முன்னால் கிழக்கில் பரவுகிற பிரகாச சிவப்பு தான் அருணா நிறம். அருண நிறம்தான் கருணையின் நிறம். அதுவே அம்பிகையின் நிறம் என்கிறார் ஆச்சாரியாள். கருப்போ அழிவின் நிறம். தமோ குணத்துக்கு கருப்பை அடையாளமாகச் சொல்வார்கள். துக்கம், மரணம், சம்ஹாரம் என்றாம் கருப்பு. காருண்யமூர்த்தியாக காமாட்சியை சிவப்பானவளாக மூகர் சொல்வதுதான் நியாயமாகப்படுகிறது. ராஜராஜேஸ்வரி, லலிதா மகா திரிபுர சுந்தரி, ஸ்ரீ வித்யா என்றெல்லாம் சொல்லப்படுகிற அம்பாளை மந்திர சாஸ்திரங்களும் செக்கச்செவந்த ஜோதி பிரவாகமாகவே சொல்கின்றன. அந்த ஸ்ரீவித்யா அதிஷ்டான தேவதையின் ஸ்வரூப லட்சணங்களையே பூர்ணமாக கொண்டவள் காமாட்சி. எனவே பரம்பொருளின் கருணை வடிவான அவளை சிவப்பாகச் சொல்வதுதான் பொருத்தம். சயின்ஸ் படி கூட இது பொருத்தமாக இருக்கிறது. விப்கயார் ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு என்று ஏழு வர்ணங்களை ஸ்பெக்ட்ராஸ்கோப்பில் பிரித்திருக்கிறார்கள். நிறமில்லாத வெறும் சூரிய ஒளிதான் இப்படி ஏழு நிறங்களாக சிதறுகிறது. இதில் வெள்ளை கருப்பு இரண்டும் இல்லை. ஒரு கோடியில் ஊதாவை கடந்தால் கருப்பு, மறு கோடியில் சிவப்பை தாண்டினால் வெள்ளை. அதாவது வெளுப்புக்கு ரொம்ப ரொம்ப கிட்டே இருப்பது தான் இருப்பது சிவப்பு தான். நம் கண்ணுக்கு பரமஹிதமானது வெள்ளைதான், கொஞ்சம் கூட உறுத்தாது. ஆனால் அது நிறமே இல்லை. நிறம் என்று ஏற்பட்ட பின் ரொம்பவும் ஹிதமாக மிக குறைவாக உறுத்துவது, அதாவது லீஸ்ட் டிஸ்டர்பிங் கலர் சிவப்பு தான். இதனால்தான் ஃபோட்டோ எடுத்த ஃபிலிமை கழுவும் போது அதில் வேறெந்த நிறத்தின் கணம் பட்டாலும் படம் அழிந்துவிடும் என்று சிவப்பு விளக்கையே போட்டுக்கொள்கிறார்கள். நாம் சிவப்பு கண்ணை குத்துவதாக நினைத்தாலும் அதிலிருந்தே இன்ஃப்ராரெட் என்கிற மிருதுவான நிறத்துக்கு போகிறார்கள். இந்த இன்ஃப்ராவுக்கு மாறாக மறுகோடியில் உக்ரமான அல்ட்ரா வயலட் ஆழ்ந்த ஊதா இருக்கிறது. அதற்கப்புறம் கருப்பு. அம்பாளை கருப்பு என்றும் கருநீலம் என்றும் மூகர் சொல்கிறார், சிவப்பு என்றும் சொல்கிறார். வெள்ளையான சுத்த பிரம்மத்துக்கு மிக நெருங்கியுள்ள சக்தி என்பதாலும் கருணாமூர்த்தி என்பதாலும் சிவப்பு என்பதே பொருத்தமாக இருக்கிறது. அம்பாள் கிருபையால் அவளை பிரத்யட்சமாக செய்த மூகர் ஏன் கருப்பு என்றும் சொல்கிறார்? அதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். இத்துடன் கருப்பும் சிவப்புமான காமாட்சி என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.